தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாவது நாளாக கூடங்குளம் அணுமுலை அணு உலைக்கு எதிரான போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளிலே இலங்கை நாட்டினுடைய அதிபர் தமிழ் இன படுகொலை செய்த இனப்படுகொலை செய்த கொலை குற்றம் சாட்டப்பட்ட ராஜபக்சே இந்தியாவுக்கு வந்திருக்கிறார் அல்லது வருகிறார். இனப்படுகொலை செய்யப்பட்டவர் அந்த தலைவரால் அவருடைய ஆட்சியால் இன்னும் மிகப்பெரிய கொடுமைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள், தமிழின மக்கள். ஈழத்திலே பல கொடுமைகளுக்கும் சதிகளுக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். தமிழ் ஊர்களெல்லாம் பெயர் மாற்றம் செய்யப்படுகின்றன. ஆங்காங்கே தமிழர்கள் கைது செய்யப்பட்டு கொட்டடியிலே கொண்டு அடைக்கப்படுகிறார்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே தமிழ் மாணவர்கள் காவல்துறையினரால் இராணுவத்தால் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்படி தமிழ் இனத்துக்கு எதிரான கொடுமைகள் ராஜபக்ஷ அரசால் திட்டமிட்டு தொடர்ந்து நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த நிலையிலே போர்க்குற்றம் சாட்டப்பட்ட இனப்படுகொலை செய்த நம் இனத்தை கருவறுக்க துடிக்கிற இந்த மிருகம் தமிழகத்துக்கு இந்தியாவுக்கு வரக்கூடாது என்று நாம் தொடர்ந்து கோரிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் காங்கிரஸ் கட்சியும் அந்த கட்சியினுடைய தோழமை கட்சிகளும் மத்திய அரசும் தொடர்ந்து அவனுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து அவனை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் இனத்தினுடைய முக்கிய எதிரியாக இருக்கின்ற ராஜபக்சேயை மீண்டும் மீண்டும் இங்கே வரவழைப்பதனுடைய நோக்கம் என்ன? சிங்கள படைக்கு இந்தியாவிலே எந்த பகுதியிலும் போர் பயிற்சி கொடுக்க கூடாது என்று நாம் அனைவரும் திரும்ப திரும்ப வலியுறுத்திய பிறகும் தமிழகத்திலே கொடுக்க மாட்டோம், இந்தியாவின் பிற பகுதியிலே இராணுவ பயிற்சி கொடுப்பது தொடரும் என்று நம்முடைய பாதுகாப்பு அமைச்சர் ஏ கே அந்தோணி சொல்கிறார். அப்படியானால் நாமெல்லாம் இந்தியர்களா அல்லது நம்மை வேறு நாட்டவர்களாக இந்த காங்கிரஸ் அரசாங்கம் பார்க்கிறதா என்ற என்ற சந்தேகம் மனதிலே எழுகிறது. இன்றைக்கு உலக நாடுகளெல்லாம் இலங்கையினுடைய இனப்படுகொலையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஐநா சபை இன்றைக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இந்த இனப்படுகொலையை மூடி மறைத்தார்கள். அங்கே இறந்துபட்ட நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளின் எண்ணிக்கையை குறைத்து சொன்னார்கள் என்றெல்லாம் பல விடயங்கள் இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டு ஐக்கிய நாடுகள் சபையே வெட்கி தலைகுனிந்து நிற்கின்ற இந்த நிலையில் வருகிற பனிரெண்டாம் தேதி தமிழ் மக்களுக்காக தன் உயிர் ஈந்த தோழர் முருகதாசனுடைய நினைவு நாள் அன்று உலகெங்கும் உள்ள ஐநா அலுவலகங்கள் முன்னால் முற்றுகை போராட்டம் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது, திட்டமிட்டிருக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே தமிழ் மக்களுடைய உணர்வுகளை முற்றிலுமாக புறந்தள்ளி நம்மை அவமதிக்கும் பொருட்டு நம்மை கேவலப்படுத்துகின்ற விதத்திலே ராஜபக்சேயை இன்றைக்கு இந்தியாவுக்கு வர அனுமதித்திருக்கிறார்கள். இந்து முன்னணி அமைப்பை சார்ந்த ராமகோபாலன் சொல்கிறார், புனித பயணம் வருகிறவரை தடுத்து நிறுத்தக்கூடாது. இவன் கொன்றவன் அத்தனை பேரும் இந்துக்கள், பெரும்பான்மையானவர்கள் ஈழத்திலே கொல்லப்பட்ட மக்கள் இந்து மக்கள். அந்த உணர்வு கூட இல்லாது ராஜபக்சேக்கு காவடி தூக்குகிறான் ராமகோபாலன். காங்கிரஸ் கட்சி ராஜபக்சேயை தன்னுடைய கட்சியின் உறுப்பினராகவே ஆக்கிவிட்டதோ என்று தோன்றுகிறது. அந்த அளவு அவனுக்கு சிறப்பு வரவேற்பும் சிவப்பு கம்பளமும். தமிழ் மக்களுடைய உணர்வுகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகின்றன. ஐநூற்றி எண்பது மீனவர்கள் கொல்லப்பட்ட போது இந்திய கப்பற்படையோ இந்திய இராணுவமோ இந்திய கடலோர பாதுகாப்பு படையோ எங்கேயுமே இல்லை. ஆனால் நமது மக்கள் போராடும் போது இவர் இந்த படைகளெல்லாம் வருகின்றன. இன்னும் சிங்களப்படை தமிழ் மீனவர்களை துன்புறுத்துவது, கொலை செய்வது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை இந்திய அரசனுடைய அனுமதியோடு அங்கீகாரத்தோடு நடக்கிறதோ என்று கூட நமக்கு சந்தேகம் வருகிறது. எனவே இந்த கொடுமைகளை இன்னும் நாம் பொறுத்து கொள்ள முடியாது. இதற்கு ஏதாவது செய்தாக வேண்டும் என்று தமிழின மக்களெல்லாம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் எழுந்து நிற்கிறார்கள். தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, உலகின் பிற பகுதிகளிலும் உள்ள புலம்பெயர் தமிழர்கள் கூட ஆங்காங்கு வருகிற பனிரெண்டாம் தேதி ஐநா சபைக்கு எதிரான நிகழ்வுகளை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அணு உலைக்கு எதிரான போராட்டம் நடத்துகிறவர்கள் ஏன் தமிழ் தேசியம் பேசுகிறீர்கள், ஏன் இந்த பிரச்சனைகளிலெல்லாம் தலையிடுகிறீர்கள் என்று மீண்டும் மீண்டும் குற்றச்சாட்டு வருகிறது. நாம் தமிழ் மக்கள் கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக, அணுமின் நிலையங்களுக்கு எதிராக நாம் போராடினாலும் அடிப்படையில் நாம் தமிழ் மக்கள். நம்முடைய மக்கள் பாதிக்கப்படும் போது, கொலை செய்யப்படும் போது, வஞ்சிக்கப்படும் போது நிச்சயமாக தட்டி கேட்கிற உரிமை, கடமை நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் நாம் இந்த நிகழ்வை நடத்துகிறோம். நாம் தொடர்ந்து தமிழ் மக்களுக்காக பேசுவோம். காரணம், நாமும் தமிழ் மக்கள் என்ற விதத்திலே இந்த நிகழ்வை இங்கே இடிந்தகரையிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். ராஜபக்சே இந்தியாவுக்கு வரக்கூடாது, இந்திய அரசு தமிழ் மக்களை இப்படி அவமரியாதை செய்யக்கூடாது என்ற கோரிக்கையோடு இனப்படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க இந்திய அரசு தன்னால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டுமே தவிர இந்திய மக்களை அந்நியப்படுத்துகிற, இந்திய தமிழர்களை அந்நியப்படுத்துகிற முயற்சிகளை உடனடியாக கைவிட வேண்டும். இல்லை என்றால் இந்திய தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் கைகோர்த்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது, அகண்ட தமிழகம் என அறிவித்து நாம் இருவரும் ஒன்றாக எப்படி மக்களை, தமிழ் மக்களை சேர்த்து வைத்து நம்முடைய மன்னார் வளைகுடா, பாக் நீரிணை போன்ற பகுதியை தமிழ் கடல் அல்லது தமிழர் கடல் என்று அறிவித்து அந்த கடலின் இருபக்கமும் இருக்கின்ற தமிழ் மக்கள் நம்முடைய மீனவ மக்களை எப்படி பாதுகாப்பது, நம்முடைய இனத்தினுடைய எதிர்காலத்தை எப்படி அமைத்துக் கொள்வது என்று சேர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம் எழும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு இடம் கொடாது. தமிழ் மக்களுடைய உணர்வுகளை மத்திய மாநில அரசுகள் மதிக்க வேண்டும், தமிழ் மீனவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைத்து இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.